என் நெஞ்சில் குடியிருக்கும்.
வணக்கம் மக்களே, நம்ம வந்து அன்றாட அரசியல் நிகழ்வுகளை தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல நம்ம நேற்று சொன்னிருந்தோம், விஜய் அவர்கள் வந்து புதுச்சேரியில வந்து பேச போறாப்புல. என்ன பேசுவாரு ஏது பேசுவாங்கிற கிட்டத்தட்ட நம்ம என்ன சொன்னோமோ அதான் ரெடி ஆயிருக்கு. ஆக்சுவலி அவர் வந்து இன்னைக்கு பேசுனது வந்து ரொம்ப ஒன்றும் வைரல்லாம் ஒன்றும் ரொம்ப ஒன்றும் தடல் வேலையா ஒன்றும் ஆகலை. ஏன்னா விஜய் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பேச போறாரு அப்படிங்கிறனால நிறைய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பெல்லாம் பூர்த்தி பண்ணாருன்னா அந்த அளவுக்கு எந்த ஒரு பூர்த்தி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. என்னன்ட்டு நம்ம இப்போ வர்ற வீடியோக்களை பார்ப்போம். விஜய் வந்து இன்னைக்கு வந்து நம்ம புதுச்சேரியில வந்து மீட்டிங் அட்டன் பண்றதுக்கு அப்புறம் நிறைய டைம்லாம் ஒன்றும் பேசலை. வெறும் 10 நிமிஷம் மட்டும் தான் எங்க அண்ணன் பேசியிருக்காப்புல. ஒரு நல்ல ஒயிட் அண்ட் ஒயிட் சட்டையில ட்ரெஸ் கோடெல்லாம் பயங்கரமா யாரோ செட்டப் பண்ணி கொடுத்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கு. யாரையோ பார்த்து காப்பி அடிச்ச மாதிரி தான் இருக்கு. யாரை பார்த்து காப்பி அடிச்சிருப்பாங்கிறத நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஏற்கனவே ஜெகன்மோகன் ரெட்டியோட அந்த ட்ரெஸ்ஸிங் கோடு தான் தலைவர் ஃபாலோ பண்ணியிருக்காப்புல. அவர் மட்டும் இல்லை, புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் வந்து நம்ம மார்ட்டினோட மருமகன் அவர்கள் எல்லாமே ஒரே ட்ரெஸ் கோடு தான் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. முதல்ல வந்து மார்ட்டினோட மருமகன் அவர் பேசினாப்புல, ரெண்டாவது புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் பேசினாப்புல, மூணாவது உங்க நான் வரேன் உங்க விஜய் அவர்கள் பேசினாப்புல. நிறைய கட்டுப்பாடுகள். காலையிலேயே ஒரு வைரல் நியூஸ்லாம் ஓடிடுச்சு, யாரோ துப்பாக்கி கொண்டு வந்தாங்க அப்படின்ட்டு. அது ஒரு ஒரு தலைமை ஒரு மாவட்ட செயலரோட அவர் காவலர் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அப்புறம் காலையில இருந்து விஜய் என்ன பேச போறாரு என்ன பண்ண போறாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் எல்லா ஆட்கள்கிட்ட எல்லா பப்ளிக்லயுமே இருந்துருச்சு. அதை கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு என்ன பேசுறாருங்கிற பார்ப்போம். கண்டிப்பா அங்க வந்து புதுச்சேரியில வந்து அவரோட ஃப்ரெண்டு தான், புஸ்ஸி ஆனந்தோட ஃப்ரெண்டு தான் நல்ல ஒரு இணக்கமான உறவு வச்சிருக்கிற புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பத்தி தப்பா பேச மாட்டார் நம்ம குறிப்பிடணும். அதே மாதிரி தான் அவர் புதுச்சேரி முதலமைச்சரை பத்தி எந்த விதத்துலயும் அவர் தப்பா எதுவும் பேசல. அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டாரு. இங்க உள்ள காவல்துறைக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டாரு. அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி தான் ஒன்றிய அரசுங்கிறத ஸ்ட்ராங்கா சொன்னு பேசி சென்ட்ரல் இருக்க ஆளும் bjp தான் ரொம்ப குறை சொன்னாப்புல. அது என்னென்ன சொன்னாங்கிறத நம்ம இப்ப பார்த்துடலாம். உடனே ஒன்றிய அரசு, இந்த ஒன்றிய அரசு உள்ள கூட்டணியில் இருக்கும் பாஜக அரசோட கூட்டணி இருக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையான அரசுல இங்க வந்து இவங்களுக்கான முதலான ஒரு முக்கியமான கோரிக்கையான தனி மாநில கோரிக்கை இதுவரைக்கும் செய்யலை அப்படிங்கிறத நம்ம சொன்னதுதான். செய்யலைங்கிறத ரெண்டாவது அதை தான் நாங்க வந்து மீண்டும் வலியுறுத்துறோம். இது வரைக்கும் சட்டசபையில நிறைவேற்றி 17 தரப்பு தீர்மானங்கள் நிறைவேற்றி நாங்கள் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் செவி சாய்க்கல. அதுக்கு வந்து நாங்க வந்து இந்த புதுச்சேரி மக்களுக்காக ரொம்ப ஒரு உறுதுணையா இருப்போம். நாங்க தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்துட்டா நாங்க அதை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. ரெண்டாவது, அதிகமான இந்த காவல்துறைக்கும் இந்த நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு ரெண்டு ஒத்துழைப்பு கொடுத்த அவருடைய அணில் குஞ்சுகளுக்கும், அதாவது அவருடைய தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவிச்சிட்டாப்புல. தமிழ்நாட்டில் நம்மளை வந்து எதிர்க்க விடாம, நம்மளை வந்து பணி செய்ய விடாம, நம்மளை எதிர்த்து எந்த ஒரு மீட்டிங்கும் போட விடாம திமுக அரசுக்கு கண்டனங்களையும் தெரிவிச்சிட்டாப்புல. அதுக்கு அடுத்து வந்து இதற்கு உறுதுணையாக இருந்த முதலமைச்சர் அங்க முதலமைச்சருக்கு நன்றியும் தெரிவிச்சிட்டாப்புல. சரிதான். என்ன ஸ்பெஷலா கரூருக்கு அப்புறம் இந்த மீட்டிங்ல என்ன ஸ்பெஷலா சொல்ல போறது அப்படின்னா, அங்கேயுமே திமுகவை தான் ஏத்து பேசினாப்புல. ரொம்ப நேரம் பேசுவார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா நிறைய நேரம் ஒன்றும் பேசல. ஒரு குறிப்பிட்ட டைம்லேயே வண்டிக்கு மேலே இருந்தாங்க. இந்த இடத்துக்கு ஏகப்பட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் ஒரு அடுக்கு, ரெண்டு அடுக்கு, மூணு அடுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரி வண்டிக்கு முன்னாடியே நிறைய ஒரு பாதுகாப்பு இருந்துச்சு. அந்த பப்ளிக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸுமே மற்ற டைமை விடக்கும் இந்த ரொம்ப டிஸ்டன்ஸ் நிறைய கிடச்சி. மொத்தம் ஒட்டுமொத்தத்துல என்னன்னா, அந்த கரூர்ல நடந்த சம்பவமா நடந்துடக்கூடாது. திரும்பவும் விஜய் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம திரும்ப ஒரு மீட்டிங்கை நடத்தி முடித்துட்டார் அப்படிங்கிறதான் ஒளி வளர்ந்து சொல்லணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு ஒரு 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 கவனத்துல இருந்தாங்க. அதுக்காக தான் அந்த மீட்டிங் போடப்பட்டது. மற்றபடி எந்த ஒரு எழுச்சி உரையோ ரொம்ப ஆபாசமா ரொம்ப ஆக்ரோஷமா பேசணும், இல்லை மற்ற கட்சிகளை அட்டாக் பண்ணி பேசணுங்கிற எந்த ஒரு முடிவில் வரல. கரெக்டா கரூர்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் விஜயாலையும் கரெக்டா ஒரு பிரச்சனை இல்லாம ஒரு கூட்டத்தையோ ஒரு பொதுக்கூட்டத்தையோ ஒரு திரும்ப ஒரு மீட்டிங்கையோ செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிறத ஒளி உலகத்துக்கு காட்டுறதுல ரொம்ப தெளிவா இருந்தாங்க. ஆனா அது கிட்டத்தட்ட சக்சஸ் தான். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அதை முடிச்சு காட்டிட்டாங்க. ரெண்டாவது, அந்த புதுச்சேரி கவர்மெண்ட்ல என்ன பிரச்சனைனா, என்ன பிரச்சனையோ அதை சொல்ல வராங்க. புதுச்சேரியில வந்து நீங்க தனி மாநில உரிமை கொடுக்கல, அதனால அவங்களால அந்த டேக்ஸ் கெயின் பண்ண முடியல, அதனால மத்திய அரசு நம்பி இருக்கு. அதுவும் ஒரு ஒரு அவங்க ஏதாட்டு பாவம் பார்த்து கொடுக்குற ஒரு அமௌண்ட்டை தான் நாங்கள் வச்சிருக்க வேண்டியது. அதனால மத்திய அரசு எதிர்பார்க்குற கை நிலையில இருக்கனால இந்த புதுச்சேரி அந்தஸ்தை கொடுங்க அப்படின்னாப்புல. அதே மாதிரி ரேஷன் கடை மற்ற இந்த புதுச்சேரியை தவிர எல்லா மாநிலங்களும் ரேஷன் கடை இருக்கு. ஆனா இந்த ரேஷன் கடை எங்கேயுமே கிடையாது. ரேஷன் கடை இல்லாத ஒரே ஒரு மாநிலம் புதுச்சேரி மாநிலம் தான், புதுச்சேரி தான் அப்படின்ட்டு அதையும் சொன்னாப்புல. எனக்கு தெரிஞ்சு இந்த ரேஷன் கடையை வந்து கவர்மெண்டே அவங்க நினைச்சா பண்ணிக்கலாம். ஏன் அப்படி சொன்னாருன்னு நமக்கு கரெக்டான விளக்கங்கள் புரியல. அதே மாதிரி கடன், அதாவது அந்த தனி மாநிலமா இல்லாதனால எங்களால் தொழில் பண்ண முடியல, அதாவது ஒரு வருமானத்தை ஈட்ட முடியல. அதனால நாங்கள் எங்களுடைய பாண்டை வச்சு அதை வச்சு இதை வச்சு தான் நாங்கள் தொழில் வாங்கி கடன் வாங்கி நாங்கள் வந்து கவர்மெண்ட் ரன் பண்ணுறோம் அப்படிங்கிற அப்படி அப்படி அதாவது தொழிற்சேரி அந்த இங்கே புதுச்சேரியில் அப்படிதான் ரன் பண்ணுறாங்களாம். அதனால அதுக்கு காரணம் மத்திய அரசு தான். அதனால நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து புதுச்சேரிக்குள்ள மாநில அந்தஸ்தை கொடுத்து அவங்கள சுதந்திரமா இருக்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இங்க வந்து சுற்றுலா தலங்கள் தான் ரொம்ப ஒரு ஃபேமஸானது. அதில் சுற்றுலா தலங்களுக்கு வந்து நிறைய வண்டிகள் வருது. இங்கே பார்க்கிங் பண்ணுறதுக்கான வசதி இல்லை, அதுக்கான பாத்ரூம் வசதி இல்லை, அதெல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு இவரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்டாரு. ஆக்சுவலி இதெல்லாம் வந்து இதோட கடமைகள்லாம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு லோக்கல் இருக்க கவர்மெண்டோட இதுதான். கண்டிப்பாகவே அதெல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கூட்டணி ஆட்சியில் பாஜகவோட நல்ல ஒரு இணக்கமா ரங்கசாமி அவர்கள் இருக்கிறனால, முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் இருக்கனால இணக்கமாகவே அது பண்ணி கொடுத்துருவாங்க. அது அந்த அளவுக்கு இவர் சொன்னால் எந்த அளவுக்கு எடுக்கணும், இவர் என்ன சொன்னாரு அப்படின்னு தெரியல. அங்கேயும் போய் அதே ஸ்டாலினை தான் ஏசினாரு, எங்க அண்ணன் அதை தான் ஏசுவாரு அப்படின்னு சொன்னோம். எந்த விதத்துல நிறைய அதிமுகவை பத்தி சொன்ன மாதிரி தெரியல. கிட்டத்தட்ட இதை வந்து ஒரு சேஃப் கேமே ஆடிட்டு விஜய் போயிட்டாரு அப்படிதான் சொல்ல முடியும். அதே மாதிரி மீனவர்கள் பிரச்சனை நிறைய இருக்கு. இலங்கையில உள்ள கடற்படையினர் மீனவர்களுக்கு நிறைய தொந்தரவு கொடுத்தாங்க. ஆனா ஏதோ சட்ட ரீதியாவோ ஏதோ போராடி வந்துடுறாங்க. ஆனா அங்க உள்ள படகுகளை மீட்டு கொண்டு வர முடியல அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த மாநில சார்ந்த பிரச்சனைகளை சொன்னாப்புல. எல்லாமே கிட்டத்தட்ட இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தான். விஜய் வந்து புதுசா என்ன சொன்னாருங்கிறது யார்ட்டையும் கேட்டோம்னா அது தெரியல. நான் இருக்கேன், நான் உங்க விஜய் இருக்கேன் அப்படின்ட்டு அதே அந்த போஸை தான் போட்டாரு. எல்லாத்துக்கும் டாட்டா காட்டிட்டாப்புல, இப்ப நான் வந்திருக்கப்பா, நானும் இருக்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் காட்டிட்டாப்புல. ட்ரெஸ் ஒயிட் அண்ட் ஒயிட்டு ஜம்முன்னு தான் இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த பழைய ஒரு ஃபோர்ஸான பேச்சும் பழைய வீரியமான பேச்சும் இல்லை. அந்த பாஜக ஒன்றிய அரசை மட்டும்தான் குறை சொல்லிட்டு இருந்தாப்புல. அடுத்து வந்து இந்த ஆட்சி எங்களுடைய ஆட்சி மலரும் அப்படின்னு இவரும் சொன்னாரு. எங்க புதுச்சேரியில எங்களோட ஆட்சி தான் வளரும், பட்டொலி வீசி எங்களுடைய கொடி பறக்கும் அப்படின்ட்டு விஜய் சொன்னாப்புல. அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் சொன்னாரு. புஸ்ஸி ஆனந்த் திரும்பவும் அவரோட ஒரு அரசியல்வாதியா பேச தெரியாதவருக்கு பேசல. நம்ம எப்படி ஒரு மக்கள் இயக்கத்தை அவருடைய விஜயோட தொண்டர்கள், விஜயோட ரசிகர்களோட அந்த ஒரு ரசிகர் எப்படி பேசுறோம் அந்த மாதிரி தான் நீங்கெல்லாம் கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, யாரை பார்க்க வந்திருக்கீங்க, உங்கள் விஜயை பார்க்க வந்திருக்கீங்க, உங்க தலைவரை பார்க்க வந்திருக்கேன், இன்னைக்கு வேலை நாள் நீங்க அப்படின்னு வந்திருக்கீங்க, ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு, என்ன ஒரு கட்டுப்பாடு வச்சாலும் எத்தனை இருக்காதோ அதையே நம்ம சமாளிச்சு வந்துருவோம், கியூஆர் கோடுனாலும் சரி, இத்தனை பேர் தான் வரனாலும் சரி, இந்த இடத்துக்கு வந்தாலும் சரி, எங்களுடைய படை வீரர்கள், எங்களுடைய அனல் குஞ்சுகள், எங்களுடைய ரசிகர்கள், எங்களுடைய தொண்டர்கள் கட்டுக்கோப்பாக வருவார் அப்படின்ட்டு அவர் ஒரு பில்டப்ல அவருக்கு கொடுத்த 10 நிமிஷத்தை முடிச்சுட்டு போயிட்டாப்புல. ஒட்டு மொத்தத்துல இதுல என்ன சுவாரஸ்யம் அப்படின்னா ஒரு சுவாரஸ்யமும் இல்லை, அதுதான் சொல்ல முடியும். ஒரு சுவாரஸ்யமும் இல்லை. யாரையும் ஏசையில பேசல, இது இதெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும், இது இதெல்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அங்க வந்து நல்லது ரங்கசாமி அரச கவர்மெண்ட் ஏதாட்டு திட்டி பேசணும், அதுவும் பேசல. எங்களுக்கு நல்ல பத்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு, நல்ல பாதுகாப்பு கொடுத்துருக்காரு, முதலமைச்சருக்கு நன்றி அப்படின்னு தான் சொல்லிருக்காப்புல.
மற்றபடி எதிர்பார்த்த அளவுக்கு விஜயிடம் எந்த ஒரு மசாலாவும் இந்த மீட்டிங்கில் இல்லை. ஆனா அதுல ஒரு வெற்றி, அவங்களுக்கான வெற்றி. கரூருக்கு அப்புறம் நாங்க ஒரு சக்சஸ் மீட்டிங்கை போட்டிருக்கோம். கரூருக்கு அப்புறம் ஒரு நாங்க ஒரு எங்களுடைய ரசிகர்களும் எங்களுடைய கட்சியின் தொண்டர்களும் நாங்க சொன்னா கேட்பாங்க, கட்டுக்கோப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறத தமிழ்நாட்டுக்கு காட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசினாப்புல. நானும் நீனும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி, தமிழ்நாடும் ஒண்ணுதான், புதுச்சேரி மக்களும் ஒண்ணுதான், எங்களை யாரும் பிடிக்க முடியாது அப்படின்ட்டு படத்துல உள்ள மாதிரி, சுறா படத்துல உள்ள மாதிரி வசம்லாம் பேசினாப்புல எங்க அண்ணன் விஜய். புதுசா ட்ரெஸ் கோடு மட்டும்தான் அந்த மீட்டிங்ல கொண்டு வந்திருக்காப்புல. அதே மாதிரி ஒன்றிய அரசும் எதையாட்டும் பேசணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு அப்படின்ட்டு எங்க அண்ணன் வாயிலிருந்து வந்தது. ஒட்டு மொத்தத்துல நல்லா முடிச்சிட்டாப்புல, ஒரு பிரச்சனையெல்லாம் முடிச்சிட்டாப்புல. எங்க அண்ணன் விஜய் வந்து இன்னைக்கு நல்லபடியா தூங்குவாப்புல. ஓகே மக்களே, நம்ம வந்து அன்றாட அரசியல் நிகழ்வுகளை பத்தி தான் போட்டுட்டு இருக்கோம். அதை தான் செய்தியா பதிவிட்டு இருக்கோம். இதுல எல்லாமே இதுல உள்ள வர்ற நியூஸ்க்கு எல்லாமே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு நியூஸ்ல வர்றதை பார்த்தா நியூஸா நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோக்குள்ள சந்திப்போம். நன்றி, வணக்கம்.